Welcome to Kadaikutty Vlogs. So நம்ம Bangalore ட்ரிப்பில் வந்து இன்றைக்கி நம்ம பார்ட் டூவில் இருக்கோம். ஸோ வந்த இடத்துல கொஞ்சம் டோ லோட் டைமிங் கொஞ்சம் லேட் ஆகி அங்கேயே வெயிட் பண்ணி லோடு எடுத்துக்கிட்டு வர வேண்டிய டைம் ஆகி போச்சு. பாய் காலையில் ஆசைப்படுதில்ல, சாப்பிட்டுட்ருங்க. மணி ஆறரை தான் ஆச்சு. ஆனால் எனக்கு நைட்டு கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டதுனால காலையிலே ஓவர் பசி ஆயிடுச்சு. அதனால் நேற்றுக்கு வாங்கி வச்ச பண்ண காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. வீட்டிலலாம் காலையில் எழுந்திரிச்சா பத்து பதினோரு மணி ஆனாலும் பசிக்காது. இப்படி வெளியே வந்து வரும்போது பார்த்தா காலையில் ஆறு மணிக்கெலாம் பசிக்கிறது ஆச்சரியமாகவே இருக்குது. Bangalore பற்றி எனக்கு தெரிஞ்சு ஒன்று சொல்லணும் அப்படின்னு என்ன சொல்லுவோம் தெரியுங்களா? எந்த ஊருக்கு வந்துமே காலையில் சீக்கிரம் வெடியக்கூடாது, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். மேக்ஸிமம் அதான் நினைப்பேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எப்படா வெடியும் எப்படா வெடியும்னு எந்திரிச்சு எந்திரிச்சு டைம் பார்த்துட்டே இருக்கிறதா ஆகிப்போச்சு. காலையில் அஞ்சு ஐம்பத்தஞ்சுன்னு அந்த டைம் பார்த்தோன்னே எனக்கு வந்து சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, வார்த்தையில் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். மணி ஒரு வழியாக ஏழு மணி ஆச்சு. சரி, அந்த பனி புகையெல்லாம் கிளம்பி போகும் அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்கிருந்துலாம் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. முன்னாடி இருந்தவர் தெரிஞ்சார், இப்போ அவர் தெரிய மாட்டேங்கிறாரு. அதை நான் பேக்ரவுண்டில் போடுறேன் பாருங்கள். ஏன்டா வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்க, வெளியே போய் வீடியோ எடுத்து போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, வெளியே காலை வச்சேன். காலை வச்சா நம்ம இந்த வீட்டிலலாம் கூ கூலிங்கான டைமில் டைல்ஸில் காலை வச்சா எப்படி இருக்கும், நல்லா சில்லுன்னு இருக்கும். அப்படி இருக்குது. காலை வச்சோடனே எடுத்து உள்ளே வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு நான் பார்த்துக்கங்களேன். கண்ணாடி ஏத்தனை கண்ணாடி இறக்கவே இல்லை. பேக்ரவுண்டில் ஒரு நல்லா ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த லைட்டுக்கு சுற்றி பனி, கண்ணே தெரிய மாட்டேங்குது. லைட் அந்த இடத்துல இருந்துச்சு. நைட்டு நான் படுக்கும்போது பார்த்தா அந்த இடத்துல லைட் இருந்துச்சு. காலையிலேயும் அங்கே லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் ரொம்ப மைல்டு விட்டாக தெரியுது. நம்ம சொன்ன லைட்டு அங்கே தெரியுதுங்களா? அந்த லைட்டு அந்த லைட்டு தான் விடிய காலையிலாம் சுத்தமாக தெரியவே இல்லை. ஃபைனலாக ஒரு முடிவு எடுத்து, குளிராக இருந்தாலும் பரவாயில்ல, இதை வெளியே போய் நம்மளும் புது, எனக்கு பார்க்குறதுக்கு இது புதுசு தான், வீடியோவுக்கு காட்டுறதுக்கு இது புதுசு தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி வெளியே இறங்கி வந்தா, நம்ம கண்ணாடிக்குள்ளேருந்து பார்த்ததுனால அது அப்படி தெரியல, உண்மையிலே அது அப்படி தான் இருக்குது. இந்த பேக்ரவுண்டில் பாருங்கள், டோட்டலாக ஒன்றுமே தெரியல. பக்கத்தில் இருந்தாலும் சரி, தூரத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பத்து ஒரு முப்பது அடி தூரத்துக்கு எல்லாருமே தெரியுறாங்க, வராங்க. ஆனால் அதுக்கு மேலே போனால் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஓ my காட்ன்ற அளவுக்கு தான் இருக்குது. பாருங்களேன், பைபாஸு வண்டி வந்துட்டுருக்கு, ஆனால் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இந்த அளவுக்கடா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் ஊட்டி போயிருக்கேன், ஆனால் ஊட்டியில் நான் பார்த்த வரைக்கும் இந்த அளவுக்கு இல்லை. ஆனால் ரொம்பவுமே புதுசாக ஒரு அனுபவமாக இருக்குது இந்த இடம் எனக்கு. ரொம்பவுமே வேறு மாதிரி இருக்குது. இந்த லடாக்கு, இமாச்சல பிரதேஷ் அங்கெல்லாம் போனால் இன்னும் எப்படி இருக்குன்னு தெரியல. அங்கெல்லாம் பனி மழையாக பெய்யும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இங்கே புகமயமாக இருக்குது. இங்கேயே நமக்கு எப்படி இருக்குது, இன்னும் நம்மலாம் வெளியெல்லாம் போனோம்னா நம்மளாம் என்ன பாடுபட போகிறோமோ தெரியல. வெளியே இருக்க இருக்க ரொம்ப குளிராக அப்படியே கை காலெல்லாம் அப்படியே ஜிவ்வு ஜிவ்வுன்னு இழுக்குது. அதனால் அப்படியே வண்டியில் போய் உக்காந்துட்டு எதாக இருந்தாலும் பேசிக்கலாம். கொஞ்ச நேரம் வெடியட்டும், கொஞ்சம் சன்ரைஸ்லாம் வரட்டும். சன்ரைஸ்லாம் வருமானே தெரியல. சூரியன்லாம் இந்த ஊருக்கு லீவ் விட்டாருன்னு நினைக்கிறேன்னு நினைக்கலாம். ஐயோ சாமி, அங்கே பாருங்களேன். நைட்டு ஆல்ட்டானா அதே பங்க்லேயே டேங்கை ஃபுல் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. ஏன் இங்கே வந்தோடனே டேங்கை ஃபுல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கும் இங்கேயும் ரேட்டு கொஞ்சம் கம்மி. இது ஒரு ரெகுலராக ஒரு டிரைவங்களுக்கு தெரியும், கர்நாடகாக்குள்ளே டீசல் ரேட்டு கம்மி அப்படின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. இங்கே டீசல் ரேட்டு ரெண்டு ரூபா கம்மி, நமக்கு ஒப்பிடும் போது ரெண்டு ரூபா கம்மின்றதுனால நான் இங்கே டீசலை டேங்கை ஃபுல்லப் பண்ணிக்கிட்டேன். பல பல குளிர், பல பல நடுக்கம், இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு வழியாக சூரியன் வந்துருச்சு. நான் நினச்சேன் சூரியனே இங்கே வராது, பயங்கர குளிராக தான் இருக்குது, இன்றைக்கி ஃபுல் டே மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினச்சேன். வெயிலை பார்த்த உடனே தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. நம்ம போக வேண்டிய இடத்துக்கு இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் நம்ம போகிறதுக்கு டைம் நிறையா இருக்குது. ஒன்பதரை மணிக்கு தான் நம்ம போகணும். மணி இப்போ வந்து எட்டு மணி தான் ஆகுது. இன்னும் ஒன்றரை மணி நேரம் டைம் இருக்குது. அங்கே போனாலும் வெயிட் பண்ணி ஆகணும், இங்கே பாதியில் நின்னாலும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதனால் சரி வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டேன். ஸோ நல்ல கிளைமேட்டு, அந்த குளிருக்கும் அந்த லைட்டான வெயிலுக்கும் சும்மா வேற மாதிரி இருக்குது. துண்டை கட்டி நைட்டெல்லாம் போட்டு துண்டை இழுத்து கட்டி ஐயோ ஒன்றும் ஆயிடுச்சு. ஐயோ பெங்களூர் முதல் நாள் மறக்க முடியாத சம்பவமாக இருக்குது. ஃபைனலாக லோடிங் எடுக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இதை வந்து ஒரு கோழி பண்ணை அப்படின்னாவே ஒரு மாதிரி, நான் போன வரைக்குமே ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஸ்மெல் அடிக்கும், நிற்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு வருத்தமான சுச்சுவேஷனில் தான் இருக்கும். ஆனால் இந்த பண்ணை அப்படி கிடையாது, டோட்டலாக வேற மாதிரி நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்குறாங்க. வீடு உள்ளே விடலை. நான் கேட்டுக்கு வெளியே வண்டிக்கு மேலே நின்று பேசிகிட்டு இருக்கிறேன், உள்ளே விடலை. அவுட்புட்டை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள்.
அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா வெறும் லொக்கேஷனை மட்டும் வச்சு லோடு எடுக்க வந்தாச்சு. வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய காடு. அதாவது ஒரு டீ குடிக்கணும், வயிறு பசிக்குது, ஒரு டீ ஒன்று சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போகணும் அப்படின்னாலும் இங்கேருந்து இருபது கிலோமீட்டருக்கு பக்கத்தில் ஒரு டீ கடை கூட இல்லை. அதுதான் ஹைலைட். இதில் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலை. சுற்றியும் பாருங்களேன், எவ்வளோ பெரிய காடு, எங்கடா வந்து நிற்கிறது ஒன்றுமே புரியாமல் போச்சே அப்படின்ற மாதிரி ஆச்சு. வேறு வழி இல்லை. அவங்க பேமெண்ட்டு போட்டு ஆஃப் அன் ஹவர், லோடு ஏற்றுறதுக்கு ஆஃப் அன் ஹவர், எடுத்துக்கிட்டு கிளம்புனா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒன்றுமே இல்லை. காலையிலேருந்து இன்னும் டீ குடிக்கல. மணி இப்போயே பதினோரு மணி ஆச்சு.